அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி சிவ வழிபாட்டிற்கு ஏற்றது என்றாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறும். சிவனின் மனதையும் உடலையும் அன்னத்தால் போர்த்தினால் அவர் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவார். இதனால் நம்முடைய வாழ்க்கையும் விவசாயமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் சிவபெருமான என்ன செய்து எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஐப்பசி மாதம் என்றதுமே அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எதிர்பார்க்கும் விஷயம் ஒன்று கந்தசஷ்டி மகாவிழா, மற்றொன்று உலகிற்கே படியளக்கும் ஈசனுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு 16 வகையான பொருட்களால் தினம்தோறும் அபிஷேகம் நடைபெற்றாலும் வருடத்திற்கு ஒரு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிக விசேஷமானது. அன்னாபிஷேகம் கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதும் கோடி சிவலிங்களை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது ஐப்பசி மாதத்தின் நிறைவு நாளாகவும் கூட. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணிக்கு துவங்கி நவம்பர் 16 அதிகாலை 3:42 மணி வரை பௌர்ணமி திதி இருக்கு. அன்றைய தினத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்களும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த நாட்களில் அனைத்து சிவன் கோவில்களிலுமே சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறும். சில ஆலயங்களில் உச்சிக்கால வேளைகளிலும் சிவன் ஆலயங்களில் மாலை நேரத்திலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். இதை தரிசிப்பது மிகவும் புண்ணியமான ஒன்று. சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். தொழிலில் நஷ்டம் சரிவுகளை சந்திப்பவர்கள், மன நிம்மதி இழந்து தவிப்பவர்கள், வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை என வருந்துபவர்கள் இந்த அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், நலம் உண்டாகும். சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கிவிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி தான். இந்த நாட்களில் சந்திரனுக்கு உரிய தானியமான அரிசியால் சிவனுக்கு அன்னாபிஷேகம் சமைத்து நாம் வழிபாடு செய்வதால் சந்திரதோஷம், சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாட்களில் அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுப்பது நல்லது. இதனால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்பட செய்யாது அப்படின்னு சொல்லப்படுது. ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்று வீட்டில் சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள் அதற்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். ஆனால் அபிஷேகம் செய்ய அன்னத்தை ஒரு 1.5 மணி நேரம் மட்டுமே லிங்க திருமேனியில வைத்திருக்க வேண்டும். அந்த 1.5 மணி நேரத்திற்குள் அபிஷேகம் செய்த அன்னத்தை லிங்க திருமேனியில இருந்து எடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும். இதனால் பல ஆயிரம் உயிரினங்களுக்கு அன்னம் அளித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் நாம் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும் நேரத்தில் நம்ம சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். புரட்டாசி முடிந்து ஐப்பசி மாதம் வந்தாலே அடுத்தடுத்த விசேஷங்கள் வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கும். ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் கார்த்திகை மாதம் பிறப்பதால் ஐப்ப பக்தர்கள் விரதமிருந்து திருக்கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் வந்துவிட்டால் வைகுண்ட ஏகாதசி உள்ளிட்டவை நடைபெறும். அந்த வகையில் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானது. மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்ரா பௌர்ணமி மிகவும் பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுது. அதுபோல ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த நேரங்களில் நாம் சிவன் கோவிலில் தினந்தோறுமே 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றாலும் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானது. இந்த அன்னாபிஷேகத்தை கண்குளிர பார்த்தவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று சொல்வாங்க. அதே போல கோடி லிங்கங்களை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமைகளில் வருவதால் இன்னும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க சந்திர பகவானின் சாபம் நீங்கப்பட்ட நாளும் ஐப்பசி மாத பௌர்ணமி தான். இந்த நாட்களில் நம்ம சந்திரனுக்குரிய தானியமான அரிசியில் சிவனுக்கு அன்னமிட்டு அபிஷேகம் செய்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். பிரதோஷத்திற்கு பால், இளநீர், தேன், தயிர் உள்ளிட்டவை வாங்குவது போல அன்னாபிஷேகத்திற்கு அரிசி வாங்கி கொடுத்தால் நம்முடைய வீட்டில் உணவு தட்டுப்பாடு இருக்காது. உங்களுடைய வீட்டில் சிவலிங்கம் இருந்தாலும் அதற்கு நீங்கள் அன்னத்தால் அபிஷேகம் செய்து வர நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக பௌர்ணமி வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. நாம் பௌர்ணமி நாட்களில் சிவபெருமானை நினைத்து வழிபடுவதால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் பௌர்ணமி சொல்லப்படுது. பௌர்ணமி என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கு, அம்பிகை வழிபாட்டிற்கும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் மிகவும் உரியதாகும். சந்திர பகவான் நம்முடைய மனதை தெளிவாக்கி மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடியவர். நிலவில் இருந்து வெளிப்படும் கதிர்கள் நம்முடைய உடலில் படுவதால் உடல் மற்றும் மனதிற்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுத்துவதாக சொல்லப்படுது. இதனால தான் திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று கிரிவலம் செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. அதே போல சந்திர பரிகார தலமாகும் அரிய வகை சந்திர காந்த கல்லால் ஆன மலை என்பதால் திருப்பதி சென்றால் ஒரு நாள் தங்கிவிட்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுது.
நிலா காலம் வரும் எல்லாமே தமிழர்களுக்கு விழா காலம் என்பாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினம் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றதாக கருதப்படுது. இது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய முக்கிய வழிபாட்டு மற்றும் விரத நாட்களாக கொண்டாடப்படுது. பௌர்ணமி நாட்களில் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதை நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக வைத்திருக்காங்க. அதனால் இவைகள் வெறும் பொழுதுபோக்கு மற்றும் கொண்டாட்டத்திற்கு செய்யப்படுவது என நினைத்து காலப்போக்கில் அவற்றை நாம் மறந்து விடுவோம். ஆனால் நம்முடைய பௌர்ணமி தினத்தில் மட்டுமே ஒரு சில குறிப்பிட்ட வழக்கங்களை கடைபிடித்து வந்ததற்கு என்ன காரணம், பௌர்ணமிக்கும் வேறு என்னவெல்லாம் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்வது நல்லது. பௌர்ணமி என்பது சந்திரன் நம்முடைய 16 கலைகளை என சொல்லப்படும் முழு ஆற்றலுடன் ஒளி வீசும் முழுமை பெற்ற நாளாகும். இந்த நாட்களில் தெய்வங்களையும் வழிபடுவது, நிலவு ஒளியில அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவது, கோவிலுக்கு செல்வது ஆகிய பழக்கங்களை நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக வைத்திருக்காங்க. இதற்கு காரணம், பௌர்ணமி தினத்தன்று இறை வழிபாடு செய்வதால வீட்டில் அதிர்ஷ்டம், நிறைவான செல்வம் ஏற்படும். நிலவு ஒளி நம்மீது படும் வகையில் நிலாச்சோறு சாப்பிடுவதால நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெருகும். பௌர்ணமி நாட்களில் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலா சோறு சாப்பிடுவதற்கு பின்னால் ஆன்மீக காரியங்கள் மட்டுமின்றி அறிவியல் காரணங்கள் பலவும் உள்ளன. அதாவது நாம் நிலா வெளிச்சத்தில் அமர்ந்து உணவு சாப்பிடும்போது அந்த உணவுகளில் இருந்து நிலவின் கதிர்கள் படுவது உண்டு. அது தெய்வீக தன்மையை ஏற்படுத்தும். நிலா சோறுக்காக வைக்கும் உணவுகளை கண்ணாடி, மண் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் மட்டுமே வைக்க வேண்டும். மற்ற உலோகங்களில் உணவு வைத்து சாப்பிட்டால் அது பலன் தராது அப்படின்னு சொல்லப்படுது. அவை ஒன்றாக சேர்ந்து நாம் உண்ணும்போது அது ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி நாளான சிவன், லட்சுமி, அம்பாள், முருகர் என அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள். மனோகாரனாகிய சந்திரனுக்குரிய பௌர்ணமி நாட்களில் விரதம் இருந்தால் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் ஏற்படும். அதில் நாம் பௌர்ணமி தினத்தில் விரதம் இருந்து வழிபடுவதும் ரொம்பவே நல்லது. பௌர்ணமி தினத்தில் அன்று நாம் விரதம் இருக்க வேண்டும். பெருமாளின் சத்தியநாராயண வடிவத்தை வழிபடுவதும் நல்லது. ராதா மற்றும் கிருஷ்ணரை வழிபடுவது சிறப்பு. இந்த நாட்களில் மந்திர ஜபம் அளவில்லாத பலன்களை நமக்கு கொடுக்கும். இஷ்ட தெய்வங்களையும் பலவிதமான உணவு வகைகளையும் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். புனித நதிகளில் நீராட வேண்டும். அசைவம், வெங்காயம், பூண்டு போன்ற உணவுகளை நாம் உட்கொள்வதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மது போன்ற போதைப் பொருட்களை நம்ம உட்கொள்ளக்கூடாது. நகங்கள் மற்றும் முடிகளை வெட்டக்கூடாது. பௌர்ணமி அன்று சந்திர கிரகணம் வந்தால் அன்று சுபகாரியம் எதுவும் செய்யக்கூடாது. சந்திரன் உதயமாகும் பின்னர் குளிக்கக்கூடாது. சூதாட்டம் போன்ற நிகழ்வுகளில் நாம் ஈடுபடக்கூடாது. இதுபோல் நம்ம விரதம் இருந்து பௌர்ணமி நாட்களில் நாம் சிவபெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.